ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. சென்னையில் பிரியாணியில் கலக்கிட்டு இருக்க பகோடா பாய்ஸ் அண்ணனை பார்க்க போனேன். மெட்ரோ ரயிலில் போயிட்டு இறங்கி ஃப்ளைட்டில் போகலாம் தான் நினச்சேன். அண்ணன் நீங்கள் வண்டியிலே வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சும்மா உங்களுக்காக ஒரு என்டர்டெயின்மெண்டான கிளிப். சென்னை சோலைமேட்டில் இருக்கிற பகோடா பாய்ஸ் பிரியாணி கடைக்கு வந்துட்டேன். அங்கே வந்து அண்ணனுடைய அனுபவங்கள், அந்த பிரியாணியோட தரம், அவருடைய vlog வீடியோவிலேருந்து இந்த பிரியாணி கடை வைக்கிறதுக்கான ஒரு ஆர்வம் எல்லாமே உங்களுக்காக வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். முக்கியமாக அண்ணன் ஒரு விளாகராக வீடியோ போடும்போது அந்த கடையுடைய அனுபவங்களும் அவங்க எப்படி இந்த கடையை ஆரம்பித்தாங்க, சக்ஸஸ் பண்ணாங்கன்னு சொல்லி சொல்லி வீடியோ போடுவார். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கடை உள்ள போன உடனே நிறைய செலிப்ரிட்டி கூட சூப்பராக ஃபோட்டோ எடுத்து அந்த கடையில் அப்படியே சூப்பராக வச்சுருக்காங்க. கடை கொஞ்சம் சின்னதாக இருந்தாலும் அவ்வளோ நீட்டாக சூப்பராக வச்சுட்டாங்க. முக்கியமாக சண்டேவில் டைனிங் கிடையாது. இதுதான் நீங்கள் ரொம்ப நோட் பண்ணணும். உள்ளே போன உடனே மட்டன் பிரியாணியை ஓப்பன் பண்ணி உடைச்சி பிரியாணி அந்த பீஸை எடுத்துகிட்டு இருந்தாங்க பாருங்கள். அந்த அரோமா பயங்கரமாக இருந்துச்சு. அந்த பீசஸ்லாம் நல்லா குக்காகி அந்த நம்ம இந்த ஜூஸின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ரைஸோட கறி மசாலா எப்படி இருக்குது பாருங்கள். இப்படி தாங்க குக் பண்ணணும். அதிகமாக பக்கெட் பிரியாணி தான் சேல் ஆகினே இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், ஒரு பக்கெட்டில் எவ்வளோ கறி அள்ளி போடுறாங்க. ஒரு நபர் 2லேருந்து 3 பீஸ் சாப்பிடக்கூடிய அளவுக்கு தாராளமாக தராங்க. ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து ரெடி பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் ஒரு விளாகராக ஒவ்வொரு கடையிலும் போயிட்டு அங்கே சஜஷன் பண்ணுறதும் அங்கே குறை சொல்கிறதும் பார்த்து இப்படி தான் நம்ம ஆரம்பிக்கணும்னு சொல்லி நீட்டாக ஹைஜீனிக்காக நல்ல குவாலிட்டியாக எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக சாப்பிட்டு பார்த்து ரிவ்யூ சொல்கிறேன். நீங்கள் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஒரு பக்கம் சிக்கன் பிரியாணி பாருங்களேன், நல்ல மசாலாவோட அப்படியே ரைஸு சூப்பராக இருக்குது, நல்ல வாசனையாக இருக்குது. இங்கே வர கஸ்டமர் நிறைய பேர் இங்கே பிரியாணி வாங்கணுன்றதை தவிர்த்து பகோடா பாய்ஸ் அண்ணனை பார்த்து சந்தோஷத்தில் பேசிட்டு வாங்கிட்டு போகிறது ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் சண்டேவில் டர்க்கி பிரியாணி ரொம்ப ஃபேமஸாக ரன் பண்ணுறாங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். எந்த பிரியாணி கடையிலையும் பார்க்காத ஒரு அட்வைஸ்மெண்ட்டு இதுவும் நல்லா இருந்துச்சு. உள்ள இந்த பகோடா பாய்ஸ் பிரியாணி அவங்க தர கவர் கூட நல்லா குவாலிட்டியாக இருந்துச்சு. லஞ்சு 12 to 3 மணி வரைக்கும் இங்கே சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, டர்க்கி பிரியாணி, முக்கியமாக மாற்றுத்திறனாளிகளுக்கு விலையில்லா சிக்கன் பிரியாணி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சூப்பராக ஆர்டர் வந்த உடனே தனியாக பக்கெட்டில் பிரியாணி, ஆனியன், கத்திரிக்காய், பிரெட் அல்வா. உண்மையாகவே பிரெட் அல்வா நான் சாப்பிட்டதில் நம்ம ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு எப்படி செய்வோமோ அந்த அத்தன்டிக்கில் சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுவே பார்த்து வியந்து போனேன். இந்த தம்பி இந்த கடையில் சூப்பராக வேலை செய்கிறான், ரொம்ப ஆர்வமாக வேலை செய்கிறான். யூடியூப் சிம்பிள் போட்டு பகோடா பாய்ஸ் பிரியாணின்னு சொல்லி டிஷர்ட் அண்ணன் எல்லாருக்கும் செம்மையாக கொடுத்துருக்காரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி.
கடலூர் மாவட்டத்திலேருந்து சென்னைக்கு சூளைமேடு பகோடா பாய்ஸ் அண்ணனை பார்க்க வந்திருக்கேன். அவரோட பிரியாணி அனுபவங்களும் அண்ணனுடைய ஃபீட்பேக், அந்த சஜஷன் அவர் ரெட்டிஃபை பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கடைக்கு வந்துட்டேன். முழு வீடியோ வரும் பாருங்கள். ஒரு மட்டன் பிரியாணி பக்கெட்டு வாங்கிட்டேன். ஃபுல்லாக சாப்பிட்டு உங்களுக்காக வீடியோ போடுறேன். வீடியோ முழுவதும் பாருங்கள்.
11:30க்கே மக்கள் நிறைய பேர் முன்னாடியே வந்துட்டாங்க. பிரியாணியை வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே அதிகமாக டர்க்கி பிரியாணி தான் வாங்குறாங்க. ஏன்னா இங்கே சண்டேவில் அந்த ஸ்பெஷலாக கொடுக்குறாங்க. மட்டன் பகோடா நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், ரொம்ப ஹாட்னஸாக இருக்கும். சில பேர் போட மாட்டாங்க. இங்கே சூப்பராக அந்த கறியை தேர்ந்தெடுத்து வாங்கி மசாலா அதிகமாக இல்லாமல் பகோடா போட்டு எடுக்கிறாங்க. தனியாக ஒரு இடத்துல பிரியாணி செஞ்சு நமக்கு சூப்பராக இறக்கி கடைக்கு எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. முக்கியமாக இங்கே ஒரு விஷயத்தை பாருங்கள். இந்த வட்டாவோட பிரியாணியை டோட்டலாக எடை போட்டு நோட் பண்ணுறாங்க, அப்புறமேட்டு சேல் பண்ணுறாங்க. இது ஏன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஆற்றிலே தண்ணி ஊற்றினாலும் அளந்து ஊற்றணும் பழமொழி சொல்லியிருக்காங்க. அதுக்கு இந்த செய்முறை கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக கடைக்காரங்க கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த கடைக்கு வந்த அன்னைக்கு பகோடா பாய்ஸ் அண்ணன் வெளியில் இருந்தார், வர முடியாத சூழ்நிலை. நான் வந்திருக்குன்னு தெரிஞ்சு ரொம்ப எனக்காக வேலையை விட்டு வந்திருந்தார். அதுக்காகவே ரொம்ப நன்றி. கஸ்டமருடைய சஜஷனு, அவங்களுடைய அந்த பேசுகிற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வந்த உடனே எனக்கு ஒரு ஹாய் சொல்லிவிட்டு அப்புறம் அவருடைய அனுபவங்களும் அவரே நிறைய பேச ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா அவர் விளாகர், எல்லாமே தெரியும். இந்த கடையோட ஸ்டார்டிங், இந்த கடை நான் ஏன் ரன் பண்ணணும், இங்கே என்னென்ன நான் வந்து செட் பண்ணியிருக்கேன், இது முக்கியமாக அவர் சொன்ன வார்த்தை டெஸ்டிங் மாதிரி இந்த கடையில் என்ன ஃபீட்பேக்கு, நம்ம இன்னும் என்ன பண்ணணும்னு சொல்லி பார்த்துட்டு இதுக்கப்புறம் பெரிய ரெஸ்டாரண்ட் மாதிரி ஓப்பன் பண்ணலான்னு இருக்கேன்னு சொன்னார். இந்த தண்ணியை பற்றி சொன்னார். பிரியாணி சாப்பிட்டு எல்லாருமே செரிமானம் ஆகாது, எரிச்சல் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த தண்ணியை குடித்தா அது இருக்காதுன்னு சொல்லி சொன்னார். இன்றைக்கி டைனிங் கிடையாது, இருந்தாலும் அவரை பார்க்க தூரத்துலேருந்து 2 பேர் வந்திருந்தாங்க. அவங்களுக்காக திடீர்னு அரேஞ்ச் பண்ணார். அதனால தான் எந்த ஒரு க்ளீன் இல்லாமல் இருக்குது. நான் சண்டே டைமில் போனது தான் தப்பு. ஒரு ஒரு கஸ்டமரையும் பார்த்து பார்த்து அவரை சர்வ் பண்ண சொல்கிறாரு. அவரும் அந்த வேலை செய்கிறாரு. அண்ணனுடைய அனுபவங்களை கேட்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. கடலூர் மாவட்டத்திலிருந்து சென்னைக்கு சோலைமேடு பகோடா பாய்ஸ் அண்ணனுடைய பிரியாணி அனுபவங்களும், இந்த பிரியாணியை நிறைய பிளாகர் போட்டிருக்காரு. ஒருத்தவங்களுடைய எப்படி ஆரம்பித்தாங்க, அவங்க எப்படி சக்ஸஸ் பண்ணாங்கன்றத அர்த்தத்தோடு அந்த வீடியோ போடுவார். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ பிரியாணி கடை ஆரம்பித்து கஸ்டமருடைய ஃபீட்பேக்கோட அந்த ரெக்டிஃபை பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்காகவே ரொம்ப நாளாக பார்க்கணும்னு நினச்சேன். இன்றைக்கி வந்திருக்கேன். அண்ணனை பார்த்தாச்சு. ஆனால் இந்த பிரியாணி கடை போகிறதுக்கு
வணக்கண்ணே. அண்ணன்னு கூப்பிடாதீங்க, ப்ரோன்னு கூப்பிடும்.
ஓகே ப்ரோ, ரொம்ப ரொம்ப நன்றிடா.
எனக்கு தெரியல நான் அண்ணனா தம்பியானு. Bro okay, come on bro.
okay okay Okay.
Okay okay.
ஒன்றும் இல்லை, உங்களுக்கு இந்த பிரியாணி கடை வைக்கணும் ஆசையாக இருந்ததா இல்லை எப்படி நீங்கள் வச்சுருந்தேன்?
இல்லை ப்ரோ, நம்ம கடைன்றது லைஃப்பில் ஆல்ரெடி இருந்தது. நான் பிறந்து இப்போ எனக்கு 33 வயசு.
ஓகே ஓகே ஓகே
என்னோட 3 வயசில் நான் சென்னையில் வந்தேன். சென்னைக்கு வந்தப்போ எங்கள் அப்பா இங்கே கடை வச்சுருந்தாரு. ஓகேவா? நான் ராம்நாட்லேருந்து வந்தப்போ கடை இருந்தது.
ஓகே. இந்த இடத்துல
எனக்கு ஒரு 5 வயசுலேருந்து எனக்கு ஓரளவுக்கு ஞாபகம் இருக்குது. என்னெல்லாம் நடந்தது எனக்கு அதுக்கு மேலே தான் நமக்கு ஞாபகம் இருக்கும்.
ஓகே ஓகே
அதுலேருந்து ஞாபகம் இருக்குது.
Okay
அப்போலேருந்து நான் 2017-18 வரைக்குமே மளிகை கடை தான். அதனால் கடை லைன் வந்து நமக்கு புதுசு கிடையாது.
okay okay.
இதுக்குள்ளே திடீர்னு பிரியாணி கடைன்னு திடீர்னு வரல. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை இருந்தது.
Ah
எனக்கு இது வந்து பெரிய ரெஸ்டாரண்ட்டாக பண்ணணும்னு ஆசை. கடை வந்து என்னோட டெஸ்டிங் ஃபேஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து என்னுடைய முழுமையான கடை கிடையாது.
okay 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 okay.
என்னோட முழுமையான ஐடியாவை வந்து நான் இன்னும் செயல்படுத்தலை. ஏன்னா என் காசு, ஏன்னா நீங்கள் உங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்து கொஞ்சமாக போட்டு அப்படியே வளர்ந்தவங்கல்ல, உங்களுக்கு அந்த கஷ்ட நஷ்டங்கள் தெரியும்.
ஆமாம் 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 ஆமாம்.
இதில் பெரிய லாஸ் ஆகும் எல்லாமே இருக்குல்ல.
Okay.
நான் அதனால நான் வரும்போது என்ன யோசிச்சேன்னா, இதில் லாஸ் ஆகிடக்கூடாது, மாட்டிக்கக்கூடாது அப்படின்னு யோசிச்சேன்.
Ah okay
அதனால தான் கம்மி இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய லைஃப்பில் வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த ஃபுட் பிளாகர் ஆனதுக்கு முன்னாடி நிறைய லைஃப் ஸ்டோரிஸ் இருக்குது. அது வந்து வேணாம், ரொம்ப கஷ்டமாக தெரிஞ்சு.
okay okay. சரி. ஓகே ஓகே ஓகே.
ஆனால் அதுக்கும் நான் சொல்கிறேன், ஏன் பிரியாணி கடை அப்படின்னு சூஸ் பண்ணும்போது நம்ம வீடியோஸ் பண்ணது அதிகமான வீடியோஸ் பிரியாணி தான்.
சரி சரி. ஆ
நான் வந்து 1 ரூபா பிரியாணி நானே போட்டிருக்கேன்.
சரி சரி சரி.
1 ரூபா பிரியாணிலேருந்து 2000 ரூபா 3000 ரூபா பிரியாணி வரைக்கும் வீடியோஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான் இதில் அதிகமாக நான் பண்ணியிருப்பேன். இது பண்ணும்போது எனக்கு தோணுது, ஓகே நம்ம பிரியாணி கடை பண்ணணும், மீடியம் ஸ்கேல் பிஸ்னஸாக இருக்கணும்.
ஓகே
ரொம்ப லோ லெவல் காஸ்டிங் போனாலும் அதில் இன்க்ரீடியன்ட், நீங்கள் இன்க்ரீடியன்ஸ் பற்றி பேசுகிறாலும் உங்களுக்கு தெரியும் அந்த இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன கட் ஆஃப் பண்ணோம்.
ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ தான் ரைஸை பற்றி நான் நீங்கள் இதுக்கப்புறம் பார்ப்பீங்க மக்களே, அதுவும் சொல்லியிருப்பேன்.
இல்லை இல்லை, என்னுடைய ஃபாலோவர்ஸ் ஒருத்தர் பகோடா பாய்ஸ் பிரியாணி ரொம்ப நல்லா இருக்கு, அது என்ன ரைஸ்ன்னு கண்டிப்பாக சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாரு.
ஆ அரிசியா அரிசியா
ரீசெண்டாக 1 வீக் முன்னாடி. அரிசி ஏழை அவங்க என்ன அரிசி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு.
இது ஆக்சுவலி நம்ம மசாலா கம்மியாக இருக்கும்.
Okay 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 okay
நாங்கள் ரொம்ப அதிக மசாலா போட மாட்டோம். இது எங்களுடைய பேஸாக அப்படி தான் செட் பண்ணுறோம். ஏன்னா எங்களுக்கு இங்கே நிறைய ஃபேமிலி வருவாங்க, சாப்பிட்டு அவங்க வந்து மசாலா கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு போனால் எனக்கு பிரச்சனை இல்லை.
okay okay.
சாப்பிட்டு எனக்கு ஏப்பமாக வருது, நெஞ்சு கறிக்குது அப்படின்னு சொல்லிடக்கூடாது.
ஆ
இது வந்து நான் ஏன்னா நான் ஃபுட் ரிவ்யூ பண்ணும்போது எனக்கு நிறைய கடையில் வந்து ஃபீட்பேக்ஸோட கலெக்டிவ், அந்த கலெக்டிவ் தான் எனக்கு நிறைய வருது.
கண்டிப்பாக நிறைய அந்த அனுபவம்லாம் பார்த்துருப்பீங்க.
பிரியாணிலாம் சாப்பிட்டா ஒர்க் அவுட் ஆகுது. அதுக்கு தான் இங்கே அந்த தண்ணி கூட இருக்கும் பாருங்கள், ஒரு கலர் தண்ணி இருக்குல்ல, ஆரஞ்சு பதிமுகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தண்ணி இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம், சொன்னீங்க சொன்னீங்க. அது கூட சாப்பிட்டு அதை குடித்தோடனே ஜீரணமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், இன்றைக்கி சண்டேன்றதுனால நாங்கள் டைனிங் ப்ரிப்பரேஷன்லேயே இல்லை.
ஓகே ஓகே
இல்லாட்டி நம்ம வந்து இருக்குது. அண்ட் பப்ளிக் ரொம்ப நல்ல சப்போர்ட்டு.
ஓகே ஓகே.
ரோட் சென்னை மக்கள் தேடி வந்து சாப்பிட்றாங்க.
பார்த்தேன் வந்ததுலேருந்து நல்ல ரஷ் கூட்டம், நல்லா வாங்கி சாப்பிட்றது.
இன்னைக்கு மந்த் எண்டு, ஏதோ அமாவாசை இன்னைக்கு, அதனால நீங்கள் இருக்குது நிற்க முடியாது.
ஆமாம் ஆமாம்.
இப்படி ஒரு லைன் நிற்கும்.
ஆ ஆ
இங்கே டேபிள் நாங்கள் போடவே மாட்டோம். சண்டேல போட ரொம்ப ரேரு. ஒரு சில பேர் செங்கல்பட்டு, வெளியூர், இப்போ திருச்சியிலேருந்து யாரோ அந்த மாதிரி யாராவது வருவாங்க.
ஆ ஆ
அப்போ மட்டும் அவங்கள டிசப்பாயிண்ட் பண்ணுறக்கூடாதுன்னு அரேஞ்ச் பண்ணுவோம் தவிர மிச்சப்படி போடவே மாட்டோம், டேபிளே போட மாட்டோம்.
அரேஞ்ச் பண்ணி சாப்பாடு கொடுத்துருவேன். ஓகே ஓகே அண்ணா. இல்லை, நான் வந்த உடனே அதான் நான் இங்கே சண்டே டைனிங் இல்லைன்ன உடனே அதுவே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஒரு சண்டேல தான் பிரியாணி ரன்னிங் ஆகும், ஆனால் இங்கே பார்சலே அதிகமாக போயிட்டுருக்கு பிரியாணியோட ரெசிபி.
நான் ஸ்விக்கியே 2 நாள் தான் ஓப்பன் ஆகி விட்டு ஆயிடுச்சு.
அப்படியா? சரி.
அதுவும் இந்த ஆன்லைன் அதை நம்மளை பார்த்து, ஏன்னா இப்போ இந்த வெயிலோட தாக்கம் ஜாஸ்தியாகணும், நிறைய பேர் வீட்டில் இருந்தே சாப்பிடணுன்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க.
ஆ
அவங்களுக்கு தான் அந்த ஸ்விக்கி ஓப்பன் பண்ணி விட்டேன்.
ஓகே ஓகே ஓகே. இல்லை, அதெல்லாம் சூப்பராக இருக்குது. ஒரு பிரியாணியே குவான்டிட்டியாக சாப்பிட்டு திருப்தியாக போகிறாங்க. அதெல்லாம் நான் இங்கேருந்து லைவாக பார்த்துட்ருக்கேன். நல்லா பண்ணுறீங்க. ஒரு
ஏதோ ஏதோ
ஓரளவுக்கு நல்லதாக பண்ணுறீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு ஃபுட் vlogger-ஆ வந்து ஆரம்பிக்கும் போது இது எப்படி ரன் பண்ணணும், எவ்வளோ குவாலிட்டியாக கொடுக்கணுன்றது உங்கள் மைண்ட் நிறைய செட்டு வச்சுருப்பீங்க நீங்கள்.
இது ரெண்டும் ட்ரை பண்ணுங்க. இது ரீசெண்ட் லான்ச்சு.
Okay okay.
இது ரெண்டு பொருளுமே ஃப்ரோசன் கிடையாது.
ஆ
ஓகேவா? இதுவும் ஃப்ரோசன் கிடையாது, இதுவும் ஃப்ரோசன் கிடையாது. இது ஒருத்தர் வந்து டெய்லி நமக்காக ப்ரிப்பேர் பண்ணுறாரு.
ஆ
என்னோட வெட்டிங்கில் அவர் செஞ்சார்.
ஆ okay, நன்றி.
வந்ததுக்கு ரொம்ப நன்றி bro. Thank you so much நீங்கள் வந்ததுக்கு. இது ட்ரை பண்ணுங்கள். பிரியாணிலாம் எடுத்துகிட்டு வர சொல்கிறேன்.
ஓகே ஓகே,
எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நிறைய குறை கண்டிப்பாக சொல்லுங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
குறை இருந்தாலும் எடுத்துக்கிறோம்.
சரி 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 சரி.
கண்டிப்பாக ஏதாவது இருந்தால் ரெக்டிஃபை பண்ணிப்போம்.
Okay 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 okay, thank you sir.
கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? Thank you so much bro. Continue பண்ணுங்க மக்களே. மக்களே, அதே மாதிரி வந்து எல்லாரும் குட்டி பிரியாணி ஸ்டோர், அவர் கடை, அவருடைய குக்கிங் ஆர்டர்ஸ் எல்லாமே அவர் பண்ணுறாரு. அவர் கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே பண்ணுவார், பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அவருடைய பேஜையும் அவருடைய சேனலையும் மறக்காம ஃபாலோ சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிடுங்க. ஓகேவா?
பாஸ்மதி ரைஸில் ஃபஸ்ட்டு குவாலிட்டியை நிர்ணயிக்கிறது ரைஸு உடையாமல் உதிரியாக இருக்கணும். அப்போ தான் அந்த பாஸ்மதி அரிசி சாப்பிட்றதுக்கே நமக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது கலரு. அந்த கலரை ரொம்ப லைட்டாக இருந்தாலும் நமக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ரொம்ப அதிகமாக இருந்தாலும் இருக்காது. சூப்பராக நேச்சராக இருந்துச்சு கலரு. இந்த டர்க்கி பிரியாணி பாருங்களேன், அந்த கறியை எவ்வளோ சாஃப்டாக குக் பண்ணியிருக்காங்க. அப்படியே தொடும்போதே அப்படியே கொட்டுது. கண்டிப்பாக உண்மையிலுமே டர்க்கி பிரியாணி சண்டேயில் மட்டும் தராங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த எவ்வளோ பெரிய அந்த கறி ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை நல்ல பதமாக குக் பண்ணி பிரியாணியோட உதிரியாக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக சாப்பிட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மட்டன் பிரியாணியை கொஞ்சம் சாப்பிட்டேன். நல்லா புரிஞ்சுக்கிங்களேன், பிரியாணி எப்போவுமே சாப்பிடும்போது அந்த உப்பு காரம் புளிப்பு தெரியும், நல்லா இருக்கும். ஆனால் பிரியாணி சாப்பிட்டு ஒரு 10 நிமிஷம் சென்று தான் நம்ம அந்த வாயில் அந்த உப்பு காரம் சாரம் தெரியுதா, பிரியாணியுடைய சாப்பிட்ட ஃபீல் இருக்கான்னு சொல்லி உணரணும். அதுதாங்க பிரியாணி. அண்ணன் சொன்ன மாதிரி அதிக மசாலா இல்லாமல் மைல்டாக பிரியாணி ஸ்மூத்தாக இருக்குங்க. இங்கே தந்த ஒன்று ஒன்றும் சைடிஷ் எல்லாமே நல்ல ஸ்பைஸியாக ஸ்வீட்ஸாக செம்மையாக சாப்பிட சூப்பராக இருந்துச்சு. இந்த பிரான் பகோடா தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இங்கே ஃபஸ்ட்டு தீர்ந்து போனதே இந்த பிரான் பகோடா தான். நிறைய ஃபேமிலிஸ் வந்து இதை தான் விரும்பி கேட்குறாங்க. டர்க்கி கறியை பாருங்களேன், போன்லெஸ் அப்படியே உடைக்க உடைக்க நூல் நூலாக பிரியுது பாருங்கள். வச்சு சாப்பிட்டோம் பாருங்கள், அடப்போங்க. இதை சாப்பிட்றதுக்கே மாதத்துக்கு ஒரு முறை அண்ணன் கடைக்கு வருவாங்க. உண்மையாக நல்லா இருந்துச்சு. ப்ரொமோஷனுக்காகவோ வீடியோக்காக இல்லை, கண்டிப்பாக நல்லா இருந்துச்சு. அண்ணனா அந்த கூட்டம் அதிகரிக்கும் போது அவரும் பிரியாணி அடித்து கொடுக்குறாரு. ரொம்ப அந்த இன்ட்ரெஸ்டோடு செய்கிற வேலை பிடிச்சிருந்துச்சு. ரெண்டாவது அள்ளி வைக்கிறாரு பாருங்கள், அதுதாங்க அந்த மனசு. முன்னாடி கால் பண்ணி பேசி எந்த பழக்கமும் கிடையாது. ஒரே ஃபோன் பண்ணேன், அண்ணா உங்களை பார்க்கணும்னு சொன்னேன், நீங்கள் வாங்கன்னு சொன்னாங்க. முக்கியமாக எந்த பிரியாணி கடையிலும் சண்டேயில் வான்னு சொல்ல மாட்டாங்க. நான் கேட்டதுக்கு எந்த உப்பு இல்லாமல் என்னை வர சொன்னார். மிக்க நன்றி. செங்கல்பட்டுலேருந்து இவங்க சாப்பிட வந்தாங்களாம். சாப்பிட்டுட்டு அண்ணனை ரொம்ப புகழ்ந்தாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி சாப்பிட்டேன். உண்மையிலுமே அந்த பிரியாணி சாப்பிட்ட அந்த டேஸ்ட்டு, அரோமா, அந்த உதிரியாக அந்த சொல்கிற மாதிரி எல்லாமே பிரியாணி சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இங்கே அண்ணனோட அனுபவமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்ல ஒரு ஃப்ரெண்டாக பழகுறாரு, எனக்கு அதுவே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
Thank you so much bro, thanks for coming. தொடர்ந்து வாங்க, சென்னை எப்போல்லாம் வரீங்களோ நம்ம கடைக்கு வாங்க.
கண்டிப்பாண்ணே, சென்னைன்னு ஞாபகம் வந்தாலே உங்களை பார்க்காம நான் பார்த்ததில்லண்ணே.
நானும் கடலூர் சீக்கிரம் வரேன், நம்ம சந்திப்போம். வந்துடுங்க.
கண்டிப்பாக.
நீங்கள் அடுத்த வாட்டி வீட்டுக்கு ஒரு வாட்டி வாங்க, உங்களுக்கு ராம்நாடு விருந்து வைக்கிறோம்.
சரி, ஓகேண்ணே.
Sir okay, thank you.
நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும்னு சொல்லி இருக்கிற வீடியோ என் வீடியோ இல்லை. வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக எல்லா அனுபவத்தையும் சொல்லணும். நானும் எல்லா இடங்களுடைய பிரியாணியோட அனுபவங்களும் தெரிஞ்சிக்கணும். நான் சொன்னால் சரியாக இருக்கணும், நீங்கள் நம்பணும் ஒரு காரணத்துக்காக தான் என் உழைப்பு, என் வீடியோ, என் கஷ்டங்கள். நான் பைக்கிலே ஒவ்வொரு இடத்துக்கு போய் அனுபவங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ணனுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.